ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். நான்காவது திருவீதி. இதுவரை திருக்கோயிலின் ஐந்தாம் பிராகாரமாகிய அகலங்கன் திருவீதியாக வலம் வர அங்குள்ள சந்நிதிகள், மண்டபங்கள், கோபுரம் மற்றும் நூலகம், அலுவல் நிலையம் யாவும் கண்டுவர நம்முன் அடுத்தபடியாக எதிர் நிற்பது ஸ்ரீரங்கநாதனின் நான்காவது பிராகாரத்தின் உட்புகும் திருவாயிலாகும். கங்கையும் யமுனையும் இவ்வாயிலுக்கு காப்பு செய்கின்றனர். வாயிலை கடக்க ஆலிநாடன் என்னும் திருமங்கையாழ்வாரால் உண்டாய ஆலிநாடன் திருவீதியின் உட்புகுவோம். உட்புகுந்ததும் எதிரே காண்பது கருடாழ்வார் சந்நிதியின் பின்புறம். முன்புறத்தின் எதிரே நிற்கும் பெரிய திருவடியாகிய ஆழ்வார் பெருமாளை நோக்கி சேவை செய்யும் இந்த திருக்கோலம் இதனையொத்த அழகியதும் பெரியதும் ஆன கருடாழ்வார் சந்நிதி எங்கும் இல்லை எனலாம். இவருக்கு முன் இருந்த பஞ்சலோக திருமேனி துருக்கர் படையெடுப்பில் அழிந்ததாக தெரிகிறது.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
இம்மண்டபத்தை கட்டிய தச்சன் பரமன் என்பான். ஆதலின் இதனை பரமன் மண்டபம் என்றும் கூறுவர். இதன் வாயில் இருமருங்கும் சுக்ரீவன் அங்கதன் காப்பு செய்கின்றனர். இச்சன்னதி சடையவர்மன் முதற் சுந்தரபாண்டியன் காலத்தில் ஏற்பட்டிருக்கலாம். இந்த இடத்தில் ஆதியில் பக்ஷிராஜன் தோப்பு என்று ஒரு தோப்பும் அதன் மத்தியில் கருடன் சந்நிதியும் இருந்தன. அந்த தோப்பு திருமலை நாயக்கர் காலத்தில் அழிக்கப்பட்டு இம்மண்டபம் கருடன் சந்நிதியைச் சுற்றி நிர்மாணிக்கப்பட்டது.
இச்சந்நிதி முன்னுள்ள இரண்டு கர்த்தூண்களில் திருமலை நாயக்கருடையவும் அவரது சிற்றரசர்களுடையவும் உருவ சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இம்மண்டபம் தேவராஜன் குரடு எனவும் அழைக்கப்படுகிறது. இந்நாற்கால் மண்டபத்தில் பகல் பத்து பத்தாம் திருநாள் இரவு ஸ்ரீரங்கநாதன் மோகினி அவதாரத்துடன் வந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். இப்பெரிய மண்டபத்தின் கீழ்பாகத்தில் சூரிய புஷ்கரணியும் அதற்கடுத்து தங்கம் வெள்ளியிலாகிய வாகனங்கள் வைத்துள்ள கருவூலங்களும் திகழ்வன. கருட மண்டபத்திற்கு மேல்புறம் இருப்பது வேதம் தமிழ் செய்த மாறன் என்று சடகோபன் கொண்டாடப் பெறுபவரும் ஸ்ரீரங்கநாதனால் நம்மாழ்வார் என்று அழைக்கப் பெற்றவருமான ஆழ்வார் மதுரகவி திருமங்கையாழ்வாருடன் எழுந்தருளியுள்ள நம்மாழ்வார் சந்நிதியாகும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இக்கருட மண்டபத்தின் தென்கிழக்கு மூலையில் வைணவ ஆச்சாரியருள் ஒருவரான திருக்கச்சி நம்பி சந்நிதி இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha-வில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे तृतीयाम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां शतभिषक् नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.